அந்த இரவு வீட்டில் அமைதியாக இருந்தாள். அரவிந்தன் வழக்கம்போல் மீட்டிங் என்று சொல்லி வெளியேறினான். சற்று நேரம் கழித்து அவன் கார் வரும் சத்தம் கேட்டு தன்னுடைய கைபேசியை எடுத்தாள். அரவிந்தன் உள்ளே வந்தான். அவன் பேசுவதை அவனுக்கு தெரியாமல் பதிவு செய்யத் தொடங்கினாள். சில நாட்களில் அவளிடம் சிறிய சிறிய சாட்சிகள் சேர்ந்தன. அவரது அழைப்பு வரலாறு, வங்கிக் கணக்கில் வந்த ரசீது, காபி கடை பில்கள் ஒவ்வொன்றும் ஒரு பெயருடன் வந்தது. மலருக்கு நம்ப முடியவில்லை. என்னுடன் கல்லூரியில் சேர்ந்து படித்தவள் நந்தினி. திருமணத்திற்கு சாட்சியாக நின்றவள் நந்தினி. எனது துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் முதலில் கேட்பவள் நந்தினிதான். அவளா இப்படி செய்கிறாள்? என்னால் நம்ப முடியவில்லை. ஒரு நாள் மலர் திடீரென்று நந்தினியின் ஆபீஸுக்கு சென்றாள். சர்ப்ரைஸ் விசிட் என்று சிரிப்புடன் உள்ளே சென்றாள். ஆனால் நந்தினி முகத்தில் ஒரு பசப்பான அச்சம் தெரிந்தது. நந்தினியின் மேசையில் இருந்த அரவிந்தனின் கைப்பையை பார்த்தவுடன் மலருக்கு அந்த தருணத்தில் எல்லாம் புரிந்துவிட்டது. மலர் பேசவில்லை. அவள் அமைதியாக ஒரு புன்னகையுடன் உள்ளே சென்றாள். நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, நான் போயிட்டு சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொன்னாள். ஆனால் மனதில் ஏற்கனவே ஒரு முடிவு செய்துவிட்டாள். அவள் யாரையும் வேதனைப்படுத்த விரும்பவில்லை. அவள் உண்மையை உலகத்துக்கு காட்டப் போகிறாள். அந்த இரவு அவள் அரவிந்தனிடம் சொன்னாள், நாளை நம் கல்யாண நாள், நினைவிருக்கிறதா? அவன் சிரித்தான். அவ்வளவு பெரிய விஷயமா இது? மலர் மெதுவாக அவனிடம் சொன்னாள், நாளை நம் வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கப் போகிறது.